الحمد لله الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن القديم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ولقد كرمنا بني آدم في البر والبحر. وقال رسول الله صلى الله عليه وسلم: إذا استأذنت أحدكم إذا استأذن أحدكم ثلاثا فلم يؤذن له فليرجع. صدق الله وصدق رسوله النبي الكريم. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோன் ஒருவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை வலுவாது நழுவாது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இறை நேசர்கள், நல்லடியார்கள், குறிப்பாக ஜும்ஆவுடைய தொழுகையை தொழுகுவதற்காக வந்திருக்கக்கூடிய இனி வர இருக்கிற நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகில் இருக்கிற முஸ்லிம்கள் அனைவரும் ஏற்று கடைபிடிக்கிற மார்க்கம் இஸ்லாம். மனித வாழ்வின் அனைத்து சந்தர்ப்பங்களுக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் உண்டான தீர்வை இந்த மார்க்கம் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறது.
எல்லாவற்றையும் மிக தெளிவாக பேசக்கூடிய மார்க்கம் மனித உரிமைகள் குறித்தும் மிக தெளிவாக பேசியிருக்கிறது. அதிலும் குறிப்பாக தனி மனிதனுடைய சுதந்திரம், ஒரு மனிதன் என்னவெல்லாம் பெற்றிருக்க வேண்டுமோ, தன்னுடைய வாழ்க்கையில் பெற வேண்டும் என்று நினைக்கிறானோ, அப்படிப்பட்ட எல்லா சுதந்திரத்தையும் மார்க்கம் நமக்கு அழகாக கொடுத்திருக்கிறது. பேச்சுரிமை, எழுத்துரிமை, கருத்துக்களை சொல்லக்கூடிய கருத்துரிமை, சுதந்திரமாக வாழக்கூடிய உரிமை, இப்படி எல்லா உரிமைகளையும் மார்க்கம் நமக்கு அழகாக சொல்லித் தந்திருக்கிறது, அழகாக நடைமுறைப்படுத்தி இருக்கிறது. இன்றைக்கு புதிய தொழில்நுட்பங்களுடைய வளர்ச்சி, அதிலும் குறிப்பாக என்றைக்கு ஏஐ என்ற ஒரு தொழில்நுட்பம் வந்ததோ, என்றைக்கு ஆண்ட்ராய்டு போன் என்ற ஒன்று நம்முடைய கைகளுக்கு வந்ததோ, அன்றைக்கே நம்முடைய உரிமைகள் கொஞ்சம் கொஞ்சமாக பறிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு தெரியாமலேயே நம்முடைய ரகசியங்கள் கண்காணிக்கப்படுகின்றன. நாம் யாரிடம் பேசுகின்றோம், நாம் யாரிடம் தொடர்பு வைத்திருக்கிறோம் என்பது குறித்து உண்டான எல்லா விஷயங்களும் கண்காணிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. நமக்கு தெரியாமையே நம்முடைய போன்களில் நாம் பதிவிறக்கம் செய்யப்படக்கூடிய ஒவ்வொரு ஆப்களின் மூலமாக, செயலிகளின் மூலமாக நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய ரகசியங்கள் கண்காணிக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. அன்பான பெருமக்கள், எனவே இந்த நேரத்திலே மனித உரிமைகள் குறித்தும் தனி மனித சுதந்திரம் குறித்தும் நிறைய விஷயங்களை நாம் எல்லாம் பேசுவதற்கும் கேட்பதற்கும் கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பான பெருமக்களே, சச்சா சாதி என்ற ஒரு ஆப் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மத்திய அரசாங்கம் ஒரு ஆப் கொண்டு வந்தது. இந்த எல்லா இந்த ஆப் எல்லா ஆண்ட்ராய்டு போன்களிலும் பதிவிறக்கம் செய்ய வேண்டும் என்ற ஒரு கட்டளையும் வந்தது. ஆனால் அந்த ஆப்பினுடைய செயலியினுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், நம்முடைய எல்லா செயல்பாடுகளும் அரசாங்கத்தின் மூலமாக கண்காணிக்கப்படும். இதை இந்த ஆப்பை, இந்த செயலியை நம்முடைய போனில் பதிவிறக்கம் செய்ய வேண்டும் என்று சொன்ன பொழுது பல்வேறு எதிர்ப்புகள் வந்ததற்கு பிறகு அதை நம்முடைய விருப்பத்திற்குரிய செயலாக நம்முடைய அரசாங்கம் அறிவித்தது. அன்பான பெருமக்களே, நம்ம எல்லாம் யோசிக்க வேண்டும், மார்க்கம் எந்த அளவுக்கு அடுத்தவர்களுடைய ரகசியங்களை பாதுகாக்க வேண்டும், அடுத்தவர்களுடைய உணர்வுகளை மதிக்க வேண்டும் என்பதை குறித்து நிறைய நமக்கு சொல்லி தந்திருக்கிறது. உத்தரவின்றி உள்ளே வராது. அடுத்தவர்களுடைய வீடுகளுக்குள் நுழைவதாக இருந்தாலும் கூட அனுமதி கேட்ட பிறகுதான் நுழைய வேண்டும் என்பது அல் குர்ஆன் நமக்கு சொல்லித்தரக்கூடிய ஒரு அழகான நடைமுறை. அடுத்தவர்களுடைய வீடுகளுக்குள் நுழைவதாக இருந்தாலும் கூட அனுமதி பெற்றதற்கு பிறகுதான் நுழைய வேண்டும். அனுமதி கிடைக்கவில்லை என்றால் திரும்பி வந்து விட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், இதஸ்தஅதன அஹதுக்கும் ஸலாசன் ஃபலம் யுதன் லஹு ஃபல்யர்ஜி. உங்களில் யாராவது அடுத்தவர்களுடைய வீடுகளுக்குள் நுழைவதாக இருந்தால் மூன்று தடவை அனுமதி கேட்கட்டும். ஃபலம் யுதன் லஹு, ஒருவேளை அனுமதி கொடுக்கப்படவில்லை என்று சொன்னால் ஃபல்யர்ஜி, அவர் திரும்பி விடட்டும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்லுவார்கள். அடுத்தவர்களுடைய வீடுகளுக்குள் நுழைவதாக இருந்தால் நாம் அனுமதி கேட்டதற்கு பிறகுதான் நாம் உள்ளே நுழைய வேண்டும். ஏனென்று சொன்னால் அனுமதி கிடைக்கலேன்னு சொன்னால் அதுக்கு நிறைய காரணம் இருக்கும். நாம உள்ள போறதை அவங்க விரும்பாமலும் இருக்கலாம். யாரா இவன், நீ உள்ள வந்தாலே ஏதாவது பிரச்சனை நடக்குங்கிறதுக்காக நாம் உள்ளே வருவதை அந்த வீட்டில் இருப்பவர்கள் விரும்பாமல் இருக்கலாம். அதனால் அனுமதி கிடைக்க பெறாமல் இருக்கலாம். அதே போல உள்ளே இருப்பவர்கள் ஏதோ ஒரு வேலையில் இருக்கலாம். எனவே உள்ள வர்றதுக்கு அவங்களுக்கு விரும்பல. எனவே நாம் அடுத்தவர்களுடைய வீடுகளில் நுழைவதாக இருந்தால் அனுமதி கேட்டதற்கு பிறகுதான், அனுமதி பெற்ற பிறகுதான் உள்ளே நுழைய வேண்டும். அபூ மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட வர்றாங்க, வீட்டுக்கு வர்றாங்க. உள்ள வரும்போது அனுமதி கேட்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏதோ ஒரு வேலையின் காரணமாக கவனிக்கல. அபூ மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திரும்பி போயிடுறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வேலையை முடிச்சதற்கு பிறகு அவங்களுக்கு ஞாபகம் வருது, அபூ மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நம்முடைய வீட்டுக்கு வந்தாங்களே, உள்ள வாங்கன்னு கூப்பிடலையே அப்படின்னு ஒரு ஞாபகம் வந்ததற்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூ மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மறுபடியும் கூப்பிட்டு அனுப்புகிறார்கள். வந்தவுடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, ஏன் உள்ள வந்திருக்கலாமே அப்படின்னு கே சொன்னவனே உமர் ரலி அபூ மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை சொன்னாங்க. இதஸ்தஅதன அஹதுக்கும் ஸலாசன் ஃபலம் யுதன் லஹு ஃபல்யர்ஜி. யாராவது உங்க வீட்டுக்கு வந்து மூணு தடவை அனுமதி கேட்டதற்கு பிறகும் அனுமதி கொடுக்கப்படலைன்னா அவர் திரும்பி போயிருக்கும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னு சொன்னவனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, இந்த ஹதீஸை நான் கேள்விப்பட்டதே இல்லையே, ஆதாரம் கொண்டு வாங்கன்னாங்க. உடனே அபூ மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்சாரி சஹாபா கிட்ட போய் கேட்கறாங்க. அவங்க யாருமே சொல்றாங்க, நாங்க இந்த ஹதீஸ் எங்களுக்கு தெரியல, ஆனா ஒருத்தருக்கு தெரியும்.
அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அவர்களுக்கு இந்த ஹதீஸ் தெரிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது என்று சொன்னவனே அபூ மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு போய் கேட்கிறாங்க. சின்ன பையன், ஹதீஸை கேட்பதற்கு வெட்கப்படாதவர்கள் சஹாபாக்கள். மார்க்க விஷயங்களை அடு தெரியாத பட்சத்திலே அடுத்தவர்களிடத்திலே கேட்பதற்கு வெட்கப்படாதவர்கள் சஹாபாக்கள். அபூ மூசா அல் அஷ்அரி வயதிலே மூத்த சஹாபி, அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு சின்ன சஹாபி. போய் கேட்கிறாங்க. அபூ மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு கேட்டவனே அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இந்த ஹதீஸை நானும் கேட்டிருக்கிறேன்னு சொன்னவனே கூட வந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, இந்த ஹதீஸை நான் கேட்காம விட்டுட்டேன். எவ்வளவு அழகான ஒரு ஹதீஸ். அடுத்தவர்களுடைய வீடுகளுக்கு நுழைவதாக இருந்தால் அந்த வீட்டுக்காரரிடத்தில் அனுமதி கேட்ட பிறகுதான் நுழைய வேண்டும் என்று சொல்லப்படக்கூடிய இந்த அழகான நடைமுறை குறித்து உண்டான இந்த ஹதீஸை பெருமானாருடைய முபாரக்கான வாயிலிருந்து நான் கேட்காமல் போய்விட்டேன் என்பதாக உமர் ரலியல்லாஹு அவர்கள் வருத்தப்படுவார்கள், ஆதங்கப்படுவார்கள். எனவே அன்பான பெருமக்கள், அடுத்தவர்களுடைய வீடுகளுக்கு நுழைவதாக இருந்தால் அனுமதி கேட்க வேண்டும். இது மார்க்கம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய நடைமுறை, தனி மனித சுதந்திரத்தை பாதுகாக்கக்கூடிய நடைமுறை. அதோடு மட்டுமல்லாமல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொன்றையும் சேர்த்து சொன்னார்கள். யாராவது அடுத்தவர்களுடைய வீடுகளுக்கு நுழைவதாக இருந்தால் அனுமதி கேட்கறதுக்கு முன்னாடி எட்டி எட்டி பார்க்காதீங்க. இன்னைக்கு நம்மகிட்ட நிறைய பேருக்கு இந்த குணம் இருக்கு. சாவி துவாரம் வழியா உள்ள என்ன நடக்குது எட்டி பார்ப்போம். அது நம்மகிட்ட நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு குணம். கதவு தட்டுவோம், அதுவும் லேசானா தட்ட மாட்டோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நகத்துல தட்டுங்கன்னாங்க. ஆனா நாம தட்டுற தட்டுல உள்ள இருக்கிறவே பயங்கரமும், என்னமோ ஆச்சு ஏதோ ஆச்சுன்னு தட்டுவோம், அந்த அளவுக்கு வேகமா தட்டுவோம். ரெண்டாவது, கதவு திறக்காட்டி எட்டி பார்ப்போம், உள்ள என்ன நடக்குது, யாராவது இருக்கிறாங்களா. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்த ஒரு குணம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யாராவது ஒருவர் உங்களுடைய வீட்டுக்குள்ளே எட்டி பார்த்தாங்கன்னா நீங்க என்ன செய்யுங்க, கல்லை தூக்கி போடுங்க. நீங்க கல்லை தூக்கி போட்டு அவரு கண்ணு போனா கூட அது குற்றமாக கருதப்படாது நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே அடுத்தவங்களுடைய வீட்டுல என்ன நடக்குது எட்டி பார்க்க கூடாது. இதுவும் கூட தனி மனித சுதந்திரம் பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டுல உள்ள ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும்போது ஒரு மனிதர் வெளியிலிருந்து எட்டி பார்த்தார். எட்டி எட்டி பார்த்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவனிக்கல, தலை சீவி கொண்டிருந்தார்கள். எதேச்சையாக திரும்புகின்ற பொழுது ஒரு மனிதர் நபியினுடைய வீட்டுக்கு வெளியிலிருந்து எட்டி எட்டி பார்த்தார். வேகமாக வெளியே வந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ எட்டி எட்டி பார்க்கறத நான் முன்னாடியே கவனிச்சிருந்தேன்னா கையில வச்சிருக்கிற சீப்பை வச்சு உன் கண்ணை குத்தி இருப்பேன்.
கவனிக்காம விட்டுட்டேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள், அடுத்தவர்களுடைய வீடுகளில் நுழைவதற்கு முன்னால் அனுமதி கேட்கணும்னு அல்லாஹ் சட்டம் போட்டிருக்கிறதே எதற்காகனா, பார்வை அடுத்தவங்களுடைய வீட்டுக்குள்ள போகாம இருக்கணுங்கிறதுக்காகத்தான். அப்படி இருக்கும்போது அனுமதியும் கேட்கல, என் வீட்டுக்குள்ள என்ன நடக்குது எட்டி எட்டி பார்க்கிறேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதருக்கு எச்சரிக்கை விடுத்தார்கள் என்பது. எனவே அன்பான பெருமக்களே, அடுத்தவர்களுடைய வீடுகளில் நுழைவதாக இருந்தால் நாம் அனுமதி கேட்ட பிறகுதான் நாம் அடுத்தவர்களுடைய வீடுகளுக்குள் நாம் நுழைய வேண்டும். அதே போல அடுத்தவர்களுடைய ரகசியத்தை ஒட்டு கேட்பது, இதுவும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்த ஒரு விஷயம். அடுத்தவர்களுடைய ரகசியத்தை ஒட்டு கேட்பது. சில நபர்களுடைய வேலை என்னன்னு சொன்னா, அடுத்தவங்க வீட்டுல என்ன நடக்குது, ரெண்டு பேர் ஏதாவது பேசிட்டு இருந்தாங்கன்னா மூணாவதா இவரு போய் என்ன பேசுறாங்கன்னு கேட்டாங்கன்னா தான் அவருக்கு தூக்கம் வரும். அடுத்தவங்க வீட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சாதான் இவருக்கு நிம்மதியா இருக்கும். எவ்வளவுதான் சாப்பிட்டாலும் இவருக்கு திருப்தியா இருக்காது. அடுத்தவங்க வீட்டுல என்ன நடக்குது, அவங்க வீட்டுல என்ன பிரச்சனை என்பதை குறித்து உண்டான ஒட்டு கேட்கக்கூடிய பழக்கம் நிறைய நபர்களிடத்திலே இருக்கும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தான் கேட்பதை மக்கள் விரும்பாத நிலையில் அல்லது தான் வருகையை மக்கள் விரும்பாத நிலையில் யார் அடுத்தவர்களுடைய பேச்சை ஒட்டு கேட்கிறாரோ அல்லாஹ் நாளை அந்த அடியானுடைய காதிலே ஈயத்தை காய்ச்சி ஊற்றுவான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்லுவார்கள். எனவே அடுத்தவர்களுடைய விஷயத்தை ஒட்டு கேட்பதும் கூட மார்க்கம் தடை செய்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதிலும் தனி மனித சுதந்திரத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயம். அன்பான பெருமக்களே, அடுத்தவர்களுடைய பேச்சை ஒட்டு கேட்பதும் கூட மார்க்கம் தடை செய்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்பதை நாம் எல்லாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ரெண்டு பேரும் பேசும்போது மூணாவதா ஒருத்தர் உள்ள நுழையிறாருன்னா நுழையக்கூடிய அந்த நபரை அந்த ரெண்டு பேர் விரும்பலேன்னு சொன்னா மூணாவதா உள்ள போறவர் என்ன செஞ்சிடணும், விலகி போயிடணும். அடுத்தவருடைய விஷயத்தை ஒட்டு கேட்க கூடாது. அதே போல ரகசியத்தை பாதுகாப்பதும் கூட நல்ல பழக்கம், ஒரு முஃமினுடைய நல்ல குணம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். ஒரு முஃமின், நல்ல முஃமின் அடுத்தவனுடைய ரகசியத்தை வெளிப்படுத்த மாட்டான். யாராவது ஒருவர் தன்னிடத்திலே ஒரு ரகசியத்தை அமானிதமாக கூறினால் அந்த ரகசியத்தை வெளிப்படுத்தக் கூடாது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள். அன்பான பெருமக்கள், மார்க்க அறிஞர்கள் சொல்லுவார்கள், ரெண்டு நபர்களை விட்டு ஒரு விஷயம் கடந்துருச்சுன்னு சொன்னா அது அமானிதம் அல்ல என்று சொன்ன போது சில நபர்கள் அழி அந்த அறிஞரிடத்தில் விளக்கம் கேட்ட பொழுது, ரெண்டு நபர்னா ரெண்டு உதடு, நம்முடைய உதடுகளை தாண்டி ஒரு விஷயம் வெளியே போயிருச்சுன்னு சொன்னா அது அமானிதம் கிடையாது, ரகசியம் கிடையாது. யாராவது ஒருத்தர் பின்னாடி திரும்பி திரும்பி பார்த்து யாராவது வர்றாங்களா இல்லையா என்று பதட்டத்தோடு நம்மிடத்திலே ஒரு விஷயத்தை சொன்னால் அதுதான் ரகசியம். அந்த ரகசியத்தை யாரிடத்திலும் நாம் வெளிப்படுத்தி விடக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு ஹாதிமா இருந்தாங்க, சின்ன பையன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வேலையாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அனுப்பி வைத்தார்கள். வருவதற்கு தாமதமாயிடுச்சு. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு தான் வீட்டுக்கு போறாங்க. அவங்களுடைய அம்மா உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய மகன் அனஸ்க்கு கேட்கறாங்க, அனசே வர்றதுக்கு ஏன் லேட்டுன்னு கேட்டவனே அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வேலையை செய்ய சொல்லி அனுப்பினாங்க, அந்த வேலையை முடிச்சுட்டு வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சுன்னு சொன்னவனே உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா கேட்டாங்க, என்ன வேலை அப்படின்னு கேட்டவனே அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்கிட்ட சொன்ன ரகசியமான வேலை, அதை நான் உங்கள்கிட்ட சொல்ல மாட்டேன்னு சொன்னவனே உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, பெருமானாருடைய ரகசியம் அது காப்பது அமானிதம் என்பதாக உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னாங்க. எனவே அன்பான பெருமக்களே, அடுத்தவர்களுடைய ரகசியத்தை காப்பதும் கூட ஒரு அமானிதம் என்பதை நாம் எல்லாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகள் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா விதவை ஆயிடுறாங்க. அவங்களுடைய கணவர் மூத்தாயிறார், வஃபாத் ஆகிறார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கிறார்கள்? தன்னுடைய மகளை விதவை கோலத்திலே பார்க்க உமருக்கு விரும்பல, உமருக்கு பிடிக்கல. உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்யறாங்க? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட போய் கேட்கிறாங்க, என் மகளை திருமணம் முடிச்சுக்கிறீங்களான்னு கேட்டவனே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு எதுவுமே சொல்லலை, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் யோசிச்சு சொல்றேன். உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு போயிடுறாங்க. அடுத்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு போய் கேட்கிறாங்க, உஸ்மான்கிட்ட கேட்டேன், என்னுடைய மகளை திருமணம் முடிச்சுக்கிறீங்களான்னு கேட்டேன். உஸ்மான் ரலியல்லாஹு எந்த பதிலும் சொல்லல. நீங்க என்னுடைய மகளை திருமணம் முடிச்சுக்கிறீங்களான்னு கேட்கும் பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு எதுவுமே சொல்லல. அப்படிங்களா அப்படின்னு விஷயத்தை கேட்டுட்டு போயிடுறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு ரொம்ப வருத்தம். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை விட நான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு நம்பினேன், ஆனா அவர் ஒண்ணுமே சொல்லாம போயிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு உமர் ரலியல்லாஹு அவர்கள் நடந்த விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னவனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆள் அனுப்பினார்கள். உங்களுடைய மகள் ஹப்ஸாவை நான் திருமணம் முடித்துக் கொள்கிறேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பொழுது உமர் ரலியல்லாஹு அவர்கள் இந்த விஷயத்தை அபூபக்கர்ட்ட சொன்னவனே அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னாங்க, இந்த விஷயம் எனக்கு முன்னாடியே தெரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுடைய மகள் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடிக்க மறுமணம் முடிக்க ஆசைப்படுறாங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் அது ரகசியம். அந்த ரகசியத்தை நான் வெளிப்படுத்த உங்களுக்கு விரும்பல, உங்களிடத்திலே நான் வெளிப்படுத்த விரும்பவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாம நான் சொல்ல விரும்பல, அதனாலதான் நான் அமைதியாக இருந்தேன் என்பதாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இடத்திலே சொல்லுவார்கள். எனவே அன்பான பெருமக்களே, அடுத்தவர்களுடைய ரகசியத்தை காப்பதும் கூட தனி மனித சுதந்திரத்தில் மனித உரிமையில் கட்டுப்பட்டது என்பதாக மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. எனவே அன்பான பெருமக்களே, அடுத்தவர்களுடைய குறையை வெளிப்படுத்தாமல் இருப்பதும், அடுத்தவர்களுடைய கண்ணியத்தை யார் பாதுகாக்கிறாரோ, அடுத்தவர்களுடைய குற்றம் குறைகளை யார் சக மனிதர்களுக்கு மத்தியிலே வெளிப்படுத்தாமல் இருக்கிறாரோ, அடுத்தவர்களுடைய கண்ணியத்தை யார் பாதுகாக்கிறாரோ, அல்லாஹ் அவருக்கு இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை வழங்குவான். அவர் மௌத்தாகின்ற அந்த நேரத்திலே கலிமா சொல்லி மரணிக்கக்கூடிய நல்ல நசீபை கொடுப்பான். யார் அடுத்தவர்களுடைய குறைகளை ஆராய்கிறாரோ, தன்ட்ட ஆயிரம் குறை இருக்கும், ஆனா அடுத்தவருடைய குறையை துருவி துருவி யார் ஆராய்கிறாரோ, அடுத்தவர்களுடைய கண்ணியத்தை யார் கெடுக்கிறாரோ, அல்லாஹ் அவருக்கு இப்படிப்பட்ட துர்பாக்கியத்தை வழங்குவான். மூத்தாகக்கூடிய நேரத்திலே கலிமா சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு துர்பாக்கியத்தை அந்த மனிதருக்கு வழங்குவான் என்பதாக ஹதீஸ்களின் மூலமாக நாம் பார்க்க முடிகிறது. எனவே அன்பான பெருமக்களே, ஹுகூக்குல்லா என்று சொல்லப்படக்கூடிய அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய கடமை என்று ஒன்று இருக்கிறது. ஹுகூக்குல் இபாத் என்று சொல்லப்படக்கூடிய அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமை என்று ஒன்று இருக்கிறது. அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய கடமைகளில் ஏதாவது குறை இருந்தால் அல்லாஹ் நாடினால் மன்னித்து விடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் சக மனிதர்களுக்கு மத்தியிலே நாம் செய்ய வேண்டிய அந்த கடமைகளில், அந்த உரிமைகளில் நாம் ஏதாவது குறை ஏற்படுத்தி விட்டோம் என்று சொன்னால், தனி மனித சுதந்திரத்தை நாம் கை வைத்து விட்டோம் என்று சொன்னால், அந்த அடியான் மன்னிக்காத வரை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்பதாக நம்மெல்லாம் நிறைய செய்திகளை நாம் எல்லாம் படித்திருப்போம். எனவே வாழும் காலமெல்லாம் அடுத்தவருடைய உரிமையில் கை வைக்காமல் அடுத்தவருடைய உரிமைகளை பேணக்கூடிய நல்ல முஸ்லிம்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் வாழ்வதற்குண்டான தௌஃபீக் செய்திருவானாக. வாழும் காலமெல்லாம் அடுத்தவர்களுக்கு நம்மால் இயன்ற அளவுக்கு நல்ல காரியங்கள் செய்யக்கூடிய நல்ல நசீபை எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.